தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சர்வஜா சர்வவியாபி மகா பெரியவா சரணம் மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகரம் பிரணமாம தர்மம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நமது மகாபெரியவோட பக்தருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு, அனுபவத்தோட தலைப்பு தூசி மாமண்டூர்லேருந்து ஒரு கிழவி வந்துட்டுருக்கா. தூசி மாமண்டூர்லேருந்து ஒரு கிழவி வந்துட்டுருக்கா. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணுங்க, தினமே பாருங்க. தூசி மாமண்டூர் அப்படிங்கிற இடம் வந்து ஒரு கிராமம், காஞ்சிபுரத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் இருக்குது. அதுலேருந்து ஒரு கிழவி வந்துட்டுருக்கான்னு பெரியவாக்கு எப்படி தெரியும்னா, பெரியவா வந்து பரமேஸ்வரனாக தானே இருந்திருக்கார், சாதாரண ஒரு சன்னியாசியா இல்லையே. அன்றைக்கி வந்து காஞ்சி மடத்தில் நிறைய பேர் இருக்கிற வரிசையில் தரிசனத்துக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கார். நிறைய அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி அந்த இதுலேருந்து காமாட்சி அம்மன் கோவில்லேருந்து நிறைய பூக்கள்லாம் வந்திருக்கு, மாலையெல்லாம் வந்திருக்கு, நில மாலையெல்லாம். வரதராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார் அவ அதுலேருந்து அதெல்லாம் வந்திருக்கு, பிரசாதங்கள் பூலாம் வந்திருக்கு. இவ மடத்தோடது நிறைய பேர் கைங்கறி பக்தர்கள்லாம் கொண்டு வந்த அதெல்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்குது. ஒரு க்யூ நின்றுன்னு இருக்குது. அதில் திடீர்னு பெரியவா வந்து கையை விட்டு தழாவினாராம் ஒரு தட்டில் வரதராஜ பெருமாள் கோவில் அதுலேருந்து வந்தது அது போல் இருக்குது. அது வந்து அதுலேருந்து தெரியல வெளியில் அது உள்ளே என்ன இருக்குன்னு தழுவி வெளியில் இப்படி எடுத்தாராம். எடுக்கும்போது என்ன எடுத்துன்னா, இந்த கூட்டத்தில் இருந்தால் அவர் அதை வெளியில் எடுக்கிறார், கூட்டத்தில் இருக்கவா அவர் 3-4 பேர் கூட்டத்தில் இருக்கவா அந்த அந்த நின்றுட்டு இருக்கவா அப்படி தள்ளி க்யூலேருந்து வெளியில் வந்தாராம். பெரியவா அவளை இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாராம். அவள் பயந்து நடுங்கிட்டே கிட்ட வந்தாளாம். என்னாச்சு, எதுக்கு நீங்கள் வந்து நான் இதை எடுக்கிறேன்னு எந்தக்கும் போகிறேன். பெரியவாளுக்கு தெரியும். அப்போ அவள் சொன்னாலாம், இல்லை இல்லை இல்லைன்னு இழுத்தாளாம். பயப்படாத, இது உனக்காக இல்லை, உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், பயப்படாத. இது பேக்ரவுண்டில் என்ன இருக்குது அப்படின்னா, அது தாழம்பூ. அந்த தாழம்பூ வந்து அந்த குடும்பத்துக்கு ஏதோ அவளுக்கு ஏதோ ராசி இல்லையோன்னு தெரியல, அதனால் அவள் உபயோகப்படுத்துறதில்லை அப்படின்னு அவள் முடிவு பண்ணியிருக்காள். தாழம்பூ யூஸ் பண்ணால் அவளுக்கு பிரச்சனை ஏதோ வருது. அதனால் அவள் வந்து முதல்ல பெரியவா கிட்டே இருந்து பிரசாதத்தை வாங்கின்னு போகலான்னு தான் இருந்தாள். ஆனால் தாழம்பூ எடுக்கிறாரு, அப்படி வைக்கிறாரு. ஒருவேளை நம்ம போகும்போது தப்பி தவறி தாழம்பூ கையில் கொடுத்துட்டாருன்னா இது எனக்கு வேண்டான்னு சொல்ல முடியாது, கொடுத்ததை நம்ம எங்கேயும் தூக்கியும் போட முடியாது அப்படின்னு அவளுக்கு. அதனால் ஒதுங்கி நிற்கிறா. என்ன பண்ணலான்னு தெரியாமல் என்ன டிசிஷன் எடுத்து போயிடணுமா என்ன பண்ணலான்னு தெரியல, நான் ஒதுங்கி நிற்கிறா. அதை பெரியவாளுக்கு தெரியுமே, பெரியவா பரமேஸ்வரன் இல்லையா, அதனால் அதுக்கு தெரியும். அதனால் பெரியவா வந்து அதை பற்றி அவளை ரொம்ப இது பண்ணாமல், இது உங்களுக்காக நான் எடுக்கலை, தூசி மாமண்டூர்லேருந்து ஒரு கிழவி வந்துட்டுருக்கா, அவளுக்காக தான் அப்படின்னா. அப்போ அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆச்சு. அவள் க்யூவில் நின்றுந்தா. ஆனால் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணுமே, அது வேறு எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி. தூசி ஒரு கிழவி வந்து வந்தாளாம், வயசான கிழவி வந்தால் கட கட கடன் எல்லாம் தள்ளுங்க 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 தள்ளுங்கன்னு சொல்லிட்டு நான் பெரியவாளை பார்க்கணும், நான் உடனே பஸ்ஸில் வேறு பிடிக்கணும் போகணும் அப்படின்னு வந்தாளாம். வந்த உடனே பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நின்றாளாம். இந்த உடனே என்ன மார்க்கெட்லலாம் போய் தாழம்பூ தேடி பார்த்துட்டியா நீ? தாழம்பூன்னு சொல்லாமல் உனக்கு ஏதோ வேணும்னு தேடி பார்த்தியோ, அது கிடச்சிதா அப்படின்னா. இல்லை சாமி கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னாலாம். எப்படியாவது வாங்கிட்டு வந்துடுறேன்னு வந்துட்டியோ அப்படின்னா. ஆமாம் சாமி சொல்லிட்டு வந்தேன். எதுக்காக நீ கேட்குற, எதுக்கு உனக்கு அது? பெரியவா வந்து எதையும் சொல்லாமே கேட்குற. நான் வந்து சொன்னேன், என் பேத்தி கேட்டா எனக்கு இன்றைக்கி தலையை இது வந்து தலைவாரி இதை பின்னும்போது தாழம்பு வச்சு கொடு, வச்சு எனக்கு இப்போ பின்னி விடு அப்படின்னு கேட்டால் அது ஆசையாக இதை கேட்காது. அது கேட்கும்போது என்ன பண்ணுறது, நான் காஞ்சிபுரம் வந்தால் எப்படியுமே அது கிடைக்கும் அப்படின்ட்டு தான் கிளம்பி நான் காஞ்சிபுரம் ஒரு வேலையாக போகிறேன், அங்கே போகும்போது அதை நிச்சயம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த காஞ்சிபுரத்தில் வந்து நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், ஒரு கடை விடலை, எந்த கடையிலையும் தாழம்பூங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாமே இருக்குது, ஆனால் தாழம்பூ மட்டும் இல்லை. அந்த பொண்ணுக்கு போய் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியல அப்படின்னாராம். அதான் அங்கே வாசனை அடிச்சுட்டு இருக்க பெரியவா தெரியும், ஓ உனக்காக உன் பேத்திக்காக ஓணுன்னு பெருந்தேவி தாயாரே அங்கேருந்து அனுப்பிச்சிருக்கா, இதோ இருக்குது இந்தா அப்படின்ட்டு கொடுத்தாராம். ஒரே அவளுக்கு வந்து இதுவாக இருந்தது, பெரியவா எப்படி நம்மளுக்கு இது பண்ணுறா அப்படின்னு. போவோம் பேத்திக்கு போய் அவ இந்த மாதிரி தலை வாரி அவளுக்கு இந்த பூவை வச்சு அவளுக்கு சூடி விடு, நீ நினச்சது நடந்துருது இல்லையா, போயிட்டு வா, கிளம்பு, நீ உனக்கு பஸ்ஸு வேறு இப்போ கிளம்ப போகுது, நீ போகிற வரைக்கும் இருக்கும் கிளம்பு. பெரியவாக்கு தான் எல்லாருமே தெரியுமே, கடைசி பஸ்ஸு அது விட்டுற போகிறோம் அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலாம். அது வேறு கேள்வி. உடனே ஒரு பெரியவா சொன்னாலாம், இல்லை இல்லை நீ போகிற வரைக்கும் அது இருக்குது, பஸ்ஸு இருக்குது, கிளம்பாது, நீ போ, நீ போகிற வரைக்கும் அது பஸ்ஸு கிளம்பாது. பெரியவா பரமேஸ்வரன் எப்படியும் பஸ்ஸை கிளம்ப விடாமல் பண்ணிவிடுவார். அதனால் அந்த வாயின் பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், தூசி மாமண்டூர்லேருந்து ஒரு கேள்வி வரா வந்துட்டுருக்கா அப்படின்னு பெரியவாளுக்கு எப்படி தெரியும்னா, பெரியவா வந்து பரமேஸ்வரனாக இருந்திருக்கார். அதனால் அவன் பேத்திக்கு வந்து இந்த மாதிரி அன்றைக்கி தாழம்பூ கேட்டிருக்கு. தாழம்பூ கேட்டபோது நான் காஞ்சிபுரம் போகிறேன், எப்படி அங்கே கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு வந்திருக்கா. ஆனால் இங்கே வந்தால் எங்கேயுமே கிடைக்கலையே. சரி கிடைக்காத போது பரவாயில்ல எப்படியா போட்டான்னா பெரியவாளை ஒரு தரிசனம் பண்ணிட்டு போயிடுவான்னு வந்திருக்கா. அது அந்த இதை பிடிச்சி இழுத்தது யார்? பெரியவாடுங்கிற பரமேஸ்வரன். அவள் வந்து அப்படி இல்லைன்ட்டு அப்படியே போயிட்டுருக்கலாமே, எங்கேயுமே மார்க்கெட்லேயே இல்லாத எப்படி பெரியவா கிட்டே இருக்கும்.
அப்படின்னு நினச்சி போகாமல் அது பூவுக்காகவே வரல, பெரியவாளை தரிசனம் பண்ணோன்னு அந்த பக்திக்காக வந்திருக்காங்கல்ல, அதுக்கு பரிசு பெரியவா கொடுத்த இது வந்து இந்த மாதிரி ஒருத்தர் வரா, அவள் வந்து இந்த மாதிரி பண்ண போகிறா, நம்மக்கிட்ட தான் வரப்போகிறா, எல்லா புத்தியும் கொடுக்குறது பெரியவா அப்படின்னு ஈஸ்வரன் தானே. அதனால் அந்த கிழவி அங்கே தான் வந்திருக்கா. தாழம்பூ பெரியவா அவகிட்ட கொடுத்ததை ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்காக தான் வந்த மாதிரி பெரியவா வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. ஜெய் ஜெய்சங்கர சங்கர மகாபெரிய பாதமேச்சரணம், மகாபெரிய பாதமேச்சரணம்.